மக்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இன்றைக்கி துணி வந்து நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லலான்னு ஒரு வீடியோ போட அப்லோட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். ஸோ நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், மிஷினுடைய வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து நம்ம டிஸ்க்ளைமர் கொடுத்துட்டோம். அதாவது நம்ம கொடுக்குற துணியில் வந்து சின்னதும் இருக்கும் பெருசும் இருக்கும். நம்ம வந்து அது ஒன்றுமே பண்ண முடியறதில்ல. ஏன்னா இப்போல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் கம்ப்யூட்டரைஸ்டு வந்ததுனால கட்டிங்கோட சைஸ் எல்லாம் குறைஞ்சி போச்சு. சரிங்களா? எவ்வளோ ரேட்டு கொடுத்தாலும் ஒரு அளவுக்கு மேலே நம்மளுக்கு பெரிய சைஸாக துணி கிடைக்கிறதில்ல. ஸோ அதனால தான் வந்து மிஷினுடைய வியா சேல்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நம்ம ஒரு டிஸ்க்ளைமர் வீடியோ போட்டோம். துணி வந்து சிறுசாகவும் வரும் பெருசாகவும் வரும். பெருசாக இருந்தால் இயந்திரத்தில் பயன்படுத்தி நீங்கள் பிரிச்சுக்கோங்க, சிறுசாக இருந்தால் கையில் பிரிச்சுருங்க. கம்பைனாக தான் இந்த வேலையை செய்யணும்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருந்தோம். சரிங்களா? ஸோ இப்போ வந்து சில கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட மிஷின் எடுத்ததுக்கப்புறம் துணி சின்னதாக இருக்குது சின்னதாக இருக்குங்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்ம இந்த பதில் தான் சொல்ல போ சொல்லோம். சார், ஏற்கனவே நாங்கள் வந்து வீடியோ போட்டுட்டோம். ஏன்னா பெரிய பெரிய துணியாகவே ஃபுல்லாக கொடுக்க முடியாதுன்னு எனக்கு முன்னாடியே தெரியும். எல்லாமே நான் சொல்லி தான் மிஷின் விற்கிறேன். அதனால தான் வெளியில் வந்து நீங்கள் எடுக்க முடிஞ்சு எடுத்து எனக்கு ஓட்டி கொடுக்க முடிஞ்சாலும் ஓட்டி கொடுங்கன்னு சொல்லி நான் அந்த வீடியோவில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். சரிங்களா? இந்த வீடியோவிலையும் நான் அதை தான் மென்ஷன் பண்ணுறேன். என்னால் இந்த மாதிரி தான் கொடுக்க முடியுது. சரிங்களா? இதுக்கு மேலே என்னாலே இல்லை உங்களாலேயும் இவ்வளோ தான் முடியும். நீங்கள் எங்கே வேணாலும் தேடி பாருங்கள். அப்படி சப்போஸ் உங்களுக்கு வந்து பெரிய பெரிய து துணியாக கிடைக்கிற குடோன் உங்களுக்கு தெரியும், பார்ட்டி உங்களுக்கு தெரியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக எனக்கு எடுத்து ஓட்டி கொடுக்கலாம். சில நிபந்தனைகள் மட்டும் இருக்குது. கலர் வந்து லைட் கலராக இருக்கணும், டார்க் கலர் வரக்கூடாது. சரிங்களா? அதாவது கருப்பு colour, navy blue colour, navy ப்ளூனா dark blue, சரிங்களா? கருநீலம்னு சொல்லுவாங்க, இந்த ப்ளூ வரக்கூடாது. சரிங்களா? அடுத்தது வந்து பிரிண்டிங் துணி வரக்கூடாது. எல்லாமே இந்த ப்ளைன் துணியாக தான் இருக்கணும். பார்த்தீங்களா? இது பூராமே ப்ளைன் தான், எதுலேயுமே பிரிண்டிங் இல்லை. பூ பூவாக போட்ட மாதிரி அந்த படமெல்லாம் போட்டிருக்கும்ல, அந்த மாதிரி துணி எடுக்கக்கூடாது. அடுத்தது லூப் நெட்டு, ஆஃப் ரைசிங்கு, இந்த ரகம் எடுக்கக்கூடாது. சரிங்களா? இன்னும் தெளிவாக சொல்லணும்னா ஃபைனு ஸ்ட்ரைப்பு இந்த ரெண்டு ரகம் எடுக்கலாம். அந்த ஃபைனு ஸ்ட்ரைப்பில் டார்க் கலர் இருக்கக்கூடாது. அதே ஃபைனு ஸ்ட்ரைப்பில் பிரிண்டிங் துணி எடுக்கக்கூடாது. சரிங்களா? ஸோ இதை வந்து தெளிவாக நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பேசி நீங்கள் துணி எடுத்து பெரிய பெரிய துணியாக எடுத்து எனக்கு ஓட்டி கொடுக்க முடியும்னா நீங்கள் தாராளமாக ஓட்டி கொடுங்க. நான் கொடுக்குறத விட ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து துணியோட விலையில் உங்களுக்கு கம்மியாக கிடைச்சாலும் கிடைக்கலாம். சரிங்களா? அது வந்து உங்களுக்கு கூடுதல் லாபமாக மாறும். ஸோ வந்து நம்ம எல்லாமே மிஷின் விற்கிறதுக்கு முன்னாடியே நம்ம முன்கூட்டியே எல்லாமே வீடியோவாக போட்டுட்டு தான் நம்ம மிஷின் விற்றுட்ருக்குறோம். நம்ம வந்து எதையும் ஒளிச்சு மறைச்சி வந்து வியாபாரம் நம்ம வியாபாரமே இல்லை. சரிங்களா? எல்லோரும் நல்லா புரிஞ்சுக்குங்க. அதே மாதிரி துணி வந்து ஒன்ஸ் அனுப்புனதை நாங்கள் ரிட்டன் எடுக்கிறதில்ல. அதுவும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். என்ன காரணம்னா இந்த மாதிரி துணி வந்து இழுத்து இழுத்து ரொம்ப சீரி மாதிரி பண்ணி விட்ருவீங்க. துணி ஏற்கனவே சீரி மாதிரி தான் இருக்குது, இதை இழுத்தா இன்னும் வந்து சின்னமாக சின்னதாக மாறிடும். சரிங்களா? அது வந்து கால் மேட்டு போடுறதுக்கு தான் யூஸ் ஆகும். ஐம்பது ரூபாய்க்கு வாங்கி கிலோ வெறும் பத்து ரூபாய்க்கு கொடுத்தா எனக்கு என்ன இருக்குது? பூராமே நஷ்டமாயிரும். ரெண்டாவது டிரான்ஸ்போர்ட்டில் நான் போட்டு விட்றேன், மறுபடியும் நீங்கள் டிரான்ஸ்போர்ட்டில் போட்டு விட்றீங்க அப்படிங்கும்போது அதுக்குள்ளே மண் கல்லெல்லாம் பூந்து துணி வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுது, அழுக்காயிருது. அதை வந்து அடுத்து இன்னொரு பார்ட்டிக்கு வந்து நம்ம விற்க முடியறதில்ல. சரிங்களா?
இப்போ நீங்களே வந்து உங்களுக்கு துணி கொடுக்குறேன்னா அதுக்குள்ளே கல் மண் எல்லாம் ஏகப்பட்டது அழுக்காகி இந்த மாதிரி துணி வந்தால் நீங்கள் வாங்குவீங்களா சொல்லுங்கள்? ஸோ அதனால தான் வந்து அந்த மாதிரி சவால்கள்லாம் இருக்கிறதுனால துணி வந்து நாங்கள் அனுப்புனா ஒன்ஸ் அனுப்புனா ரிட்டர்ன் எடுக்கிறதில்ல. நீங்கள் வந்து மிஷின்லேயோ அல்லது கையிலையோ வந்து நீங்கள் பிரித்து கொடுத்தீங்கன்னா நாங்கள் தாராளமாக நூலாக எடுத்துக்கிறோம். ஸோ வந்து என்னுடைய சூழ்நிலை வந்து அந்த மாதிரி இருக்குது. நான் வந்து இவ்வளோ நிபந்தனைகள் போட்டு இந்த மிஷின் விற்கிறேனே அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாம். எனக்கு வந்து நாலு மிஷின் போனாலும் உண்மை சொல்லி நேர்மையாக வியாபாரம் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து இந்த உண்மையை வந்து உங்களுக்கு ஓப்பனாக சொல்கிறேன். இதுதான் யதார்த்தம். இதுக்கு ஒத்துக்கிட்டு நீங்கள் நம்மகிட்ட மிஷின் எடுக்கிறவங்க தாராளமாக எடுங்க. உங்கள் என்னால் முடிஞ்ச உதவி நான் உங்களுக்கு செய்கிறேன். உங்களால் முடிஞ்ச உதவி நீங்கள் எங்களுக்கு எனக்கு செய்யுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம்.